Experience your dream retirement life for a day.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஸோ இந்த காலகட்டங்களில் பேரறிஞர் அண்ணா, மரியாதைக்குரிய தந்தை பெரியார் இவர்களுக்கு இடையே இருக்கிற அந்த நெருக்கம் என்பது இந்தியா முழுமைக்குமே ஓரளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது. ஒரு முறை ஹரித்துவாருக்கு வடநாட்டுக்கு போய் ரெண்டு பேருமே போகிற போது அது அண்ணா ரொம்ப வேடிக்கையாக கேலியாக எழுதுவார். ஒரு வெள்ளை தாடியோட ஒரு பெரிய சால்வையை போத்திட்டு தந்தை பெரியார் போவார். நான் குளிர் நடுக்கத்தில் கையை கட்டிக்கிட்டு பின்னாடியே போவேன். அவரை பெரிய சாமியார் என்னை சின்ன சாமியார் நினச்சிட்டு எல்லாம் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. வழியில் எதிர்கொண்டவரெல்லாம் பெரியார்கிட்ட விழுந்துட்டு ஒரு சில பேர் என் கால்லையும் விழுந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி எங்களை வந்து சாமியாராக ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தன்னுடைய பதிவில் சொல்லியிருக்கிறாரு. அந்த வடநாட்டுக்கு போகிற போது இந்த எம்என் ராய், நம்ம ஜின்னா போன்ற தலைவர்களெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எங்கெல்லாம் தந்தை பெரியார் பேசுகிறாரோ தமிழில், அது அழகான ஆங்கிலத்தில் மிக அழகாக தெளிவாக பேசுகிறார். இது அந்த பகுதியில் இருக்கிற வடநாட்டைச் சேர்ந்த மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஈர்ப்பு, ஈடுபாடு வருகிறது. பேரறிஞர் அண்ணாவை தனியாக சந்தித்து நீங்களே மிக அழகாக ஆங்கிலத்தில் உரையாற்றுகிறீர்கள், எனவே நீங்களே ஆங்கிலத்திலே உரையாற்றலாமே என்று சொன்னபோது இது அண்ணா மறுத்திருக்கிறார். வேண்டாம், ஐயா சொல்கிறாங்க, ஐயாவுக்கு நான் உதவியாக தான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஒரு முறை பெரியார்கிட்டே போய் சொல்லியிருக்கிறாங்க, மிகச்சிறந்த ஆங்கில உரை நிகழ்த்துகிறாரு, உங்களுடைய கொள்கைகளை, லட்சியங்களை, உங்களுடைய நோக்கங்களை வடமாநிலத்தில் இருக்கிற பலரும் தெரிந்து கொள்வதற்கு, குறிப்பாக அதிகார பெருமக்கள் தெரிந்து கொள்வதற்கு அண்ணாவுடைய ஆங்கில உரை பயன்படுமே அப்படின்னதுக்கு, இல்லை இல்லை நான் சொன்னதை அவன் சொன்னால் போதும் அப்படிங்கிற மாதிரி அதை மறுதளிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம கேள்விப்படுறோம். அப்போ ஜின்னா அவர்கள் வந்து பெரியாரும் ஜின்னாவும் பேசி கொண்டிருக்கிற பொழுது இதை மொழிமாற்றம் செய்கிறார். பெரியார் பேச்சை ஜின்னாவுக்கு தமிழில் பேரறிஞர் அண்ணா சொல்லுகிறார். பேரறிஞர் அண்ணா அவர்களையே உற்று நோக்கிய ஜின்னா பெரியார்கிட்ட கேட்குறாரு, யார் யார் இந்த பையன், நம்ம தம்பி தான், நம்ம புள்ள தான், என் கூட தான் இருக்கிறான் அப்படின்னு. இவர் வந்து சாதாரணமான ஆள் இல்லை, ஆசிய கண்டத்திலேயே ஒரு பிரளயத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி மிக்கவராக இவர் எனக்கு தெரியுது. அவருடைய பார்வை, தோற்றம், அவருடைய மொழி வளம், அந்த மொழியை பயன்படுத்துகிற அந்த பாங்கு மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக வருவார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஜின்னா சொன்னதாக நமக்கு பதிவுகள் கிடைக்கிறது. அது மாதிரி மிகச்சிறந்த ஆற்றலாளராக ஒரு சாதாரண நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேசிய அரசியலையும் உற்று நோக்குகிற, தேசிய அரசியலிலே பயணிக்கிறவர்களும் உற்று நோக்குகிற ஒரு ஆளுமையாக அண்ணா அங்கே தான் மாறி வருகிறார். இப்போ இந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அண்ணாவினுடைய செல்வாக்கு என்பது பெரியாருக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்திருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பதிவுகள் நமக்கு கிடைச்சிருக்கிறது.
அண்ணா வந்து உங்களை மிஞ்சி போகிறாரு, உங்களை சரியாக மதிக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சில பேர் போய் பெரியார்கிட்ட தூபம் போடுறது. உங்களுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் எவ்வளோ காலம் கையை கட்டிக்கிட்டே பெரியார் முன்னாடி இருப்பீங்க, உங்களுடைய தனித்தன்மையை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் பாடுபடணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணா டீம் இந்த ரெண்டு தரப்புலையும் போயுமே தூபம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு நெருடல் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த சூழ்நிலை நாற்பது நாற்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் இருக்குது. ஸோ இந்த சூழலில் தான் தூத்துக்குடியில் ஒரு மாநாடு, நீதி கட்சியினுடைய மாநாடு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நினைக்கிறேன், மாநாடு போடுறாங்க. அந்த மாநாட்டுக்கு அண்ணா போகலை. அப்போ தந்தை பெரியார் பேசிக்கிட்டு இருக்கிற போது ஒரு துண்டு சீட்டு போகுது. அந்த சீட்டை பார்த்தா அண்ணா ஏன் இந்த மாநாட்டில் பங்கேற்கவில்லை அப்படின்னு. அந்த பேப்பரை பார்த்த உடனே பெரியார் அதை கசக்கி கீழே போட்டுட்டு, இந்த மாநாட்டுக்கு ஏன் கந்தன் வரல, சுப்பன் வரல, முருகன் வரல, இப்படியே விட்டா ஏன் எம் எஸ் சுப்புலட்சுமி வரல, ஏன் சுந்தராம்பாள் வரலன்னா கேட்பீங்க போல், வந்தவங்க வரட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். இது பேரறிஞர் அண்ணாவை நேசிக்கிற இளைஞர்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கோபாவேசத்தை தூண்டியிருக்கு. அப்போவே அண்ணா சார்பு நிலை எடுத்துட்டாங்க. ஏராளமான இளைஞர்கள் அண்ணா சார்பு நிலை எடுத்துட்டாங்க. இந்த நீதி கட்சியில் பயணித்த பெருந்தனக்காரர்கள், செல்வந்தர்கள், ஜமீன்கள், ராஜாக்கள் அவங்க மட்டுமே ஓரளவுக்கு பெரியார் ஆதரவு நிலையில் இருந்தார்கள் அப்படிங்கிறது தான் திராவிட இயக்கத்தினுடைய அந்த தொடக்க கால பதிவுகளை நாம் பார்க்குறோம். என்னென்னா இந்த நாற்பத்தி ரெண்டில் தான் திரா திராவிட நாடுன்னு ஒரு வார ஏடை பேரறிஞர் அண்ணா காஞ்சிபுரத்தில் தொடங்குகிறார். இந்த விடுதலையில் எழுதியதை விடவும் திராவிட நாடு இதழில் வந்து அவருடைய அந்த உரை என்பது, கட்டுரைகள் என்பது வீச்சு அதிகமாகவே இருந்திருக்கிறது. இதன் விளைவாக மாணவர்கள் தொண்ணூறு சதவீதம் நூறு சதவீதம் அண்ணாவை பின்பற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு சேலத்தில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாடு தான் திராவிட இயக்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி, ஒரு பெரிய அதிர்ச்சியான நிகழ்வு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பத்தாம்பாளையம் பழனிசாமி என்பவர் தலைமையில் சேலத்தில் மாநாடு நடக்கிறது. அப்போ இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கங்கிற இந்த அமைப்பு இருக்குல்ல, இந்த நீதி கட்சி, இதை பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யலான்னு கியாபே விஸ்வநாதன், நம்ம திருவிக்கா போன்றவர்கள் பல முன்னணியினர், தமிழ் மீது ஆர்வம் கொண்ட பி டி ராஜன், செட்டியார் போன்றவர்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. உடனே அண்ணாவும் மரியாதைக்குரிய பெரியார் அவர்களும் அமர்ந்து கலந்து பேசி, ஏற்கனவே நாம் வந்து இந்த தனித்தமிழ்நாடு அந்த கோரிக்கையை கைவிட்டு திராவிட நாடு கோரிக்கை, திராவிட நாடு பிரிவினை என்பதை முன்னிறுத்தி இப்போ கடந்த நாற்பதுலேருந்து மூணு வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம். இப்போ மீண்டும் இதை தமிழர் கழகம்னு போட்டோன்னா பிரச்சனை உருவாகும். அதனால் இதை நாம் என்ன பண்ணுறோம்னா திராவிடர் கழகம்னே வச்சிடலாம். இது தொடர்பாக நீங்கள் ஒரு தீர்மானமே தயாரிங்க அப்படின்னு சொல்லி அண்ணா ஒரு தனி தீர்மானம் கொண்டு வருகிறார். அந்த நாற்பத்தி நாலில் சேலம் மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த தீர்மானமே அண்ணாதுரை தீர்மானம்னே அந்த தீர்மானத்துக்கு பேர். இந்த தீர்மான கமிட்டி இதை வந்து ஏற்றுக்கலை, அண்ணாவினுடைய கருத்துக்களை ஒப்புக்கொள்ளலை. திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றம் செய்வதோடு அதில் தீர்மானத்தில் பல்வேறு அம்சங்களை கொண்டு வந்திருந்தார். நீதி கட்சியை வந்து இந்த பிரிட்டிஷாருக்கு ஜால்ரா போடுற கட்சி, அவங்களுக்கு துணையாக இந்த நீதி கட்சி இருக்குது அப்படிங்கிற பார்வை பொதுவெளிகளில் இருந்தது. அதை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் அண்ணாவினுடைய நோக்கமாக இருந்திருக்கு. உடனே அண்ணா என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த பிரிட்டிஷார் கொடுத்தாங்கல்ல ராவ் பகதூர் சர்ரு, அந்த பட்டங்களை பூராமே இனிமேல் பயன்படுத்தக்கூடாது, தங்களுடைய பெயர்களுக்கு பின்னால் ஜாதி பெயர் இடம்பெறக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த தனி தீர்மானத்தில் கொண்டு வந்துட்டார். இந்த நீதி கட்சி என்கிற அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு கருத்து. அதை தொடர்ந்து நான் குறிப்பிட்ட இந்த விஷயங்கள், யாருமே பிரிட்டிஷார் அளித்த எந்த பட்டத்தையும் தன் பெயருக்கு முன்னால் போடக்கூடாது. அப்போ கௌரவ மாஜிஸ்ட்ரேட்டுன்னு சில பெருந்தனக்காரர்களை போட்டிருப்பாங்க மாவட்ட அளவில் கௌரவ மாஜிஸ்ட்ரேட், அதிலிருந்து ரிசைன் பண்ணணும். ஜாதி பெயர்களை அப்போ வந்து பெரும்பாலுமே நாயக்கர், பிள்ளை, முதலியார், நாயுடு அப்படின்னு தான் பல பேரை ஜாதி பெயர் சொல்லி தான் அழைப்பாங்க. ஸோ அந்த நிலையும் கூடாது, தங்கள் பெயருக்கு பின்னால் ஜாதியும் கூடாது அப்படின்னு உடனே திராவிட மாநாட்டில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை உருவாயிடுச்சு. இந்த இரண்டாம் நாள் பொது மாநாடு வந்து தீர்மானம் போடுற போது இப்போ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அண்ணா தீர்மானத்திற்கு எதிராக அப்போது யாரெல்லாம் வருவார்களோ அவங்களெல்லாம் தடைப்படுத்துகிறாங்க, மாநாட்டு பந்தலுக்குள்ளேயே நுழையாமல். ஆனால் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க வேறு வழியில் வந்துட்டாங்க. இந்த தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேற்றப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்ட உடனே பல பெருந்தனக்காரர்கள், பல முக்கிய புள்ளிகள், ஜமீன்கா ஜமீன்தார்கள், பெருந்தனக்காரர்கள் எல்லோருமே இந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒதுங்கி நாங்கள் தான் உண்மையான திராவிட கழகம்னு இப்போ நாங்கள் தான் நீதி கட்சியினுடைய தொடக்கம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. இந்த தீர்மானத்திற்கு பிறகு திராவிடர் கழகம் தான் இனிமேல் பொதுவெளிகளில் நாம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி திராவிட கழகத்தை முன்னெடுத்து பெரியாரும் அண்ணாவும் பயணிக்கிறார்கள். அதுக்கு பின்னாடி ஏராளமானோர், பட்டுக்கோட்டை அழகிரி, சேலம் அர்ஜுனன், அந்த மாதிரி பல பிரமுகர்கள் இந்த நீதி கட்சியில் திராவிட கழகத்தில் தங்களை இணைத்து கொண்டு தொடர்ந்து பயணித்து வருகிறார்கள். அப்போ திராவிட கழகத்தினுடைய அந்த நீட்சி, அதனுடைய தாக்கம் என்பது பொதுவெளிகளில் ஒரு பெரிய மாற்றத்தை தான் உருவாச்சு. பலரும் இந்த திராவிட கழகத்தில், அதாவது தேசிய பார்வையற்ற, ஜாதிய பார்வையற்ற படித்த புதிய இளைஞர்கள், மாணவர்கள் திராவிட கழகத்துக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. ஸோ அது அண்ணாவுக்கு செல்வாக்கு அதிலிருந்து பெறுகிறது என்பது ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது மாதிரி பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் இடையே அப்பவுமே லேசாக அந்த மனக்கசப்பு உருவாகிறது. திராவிட கழகம் வந்ததற்கு பிறகுமே மனக்கசப்பு ஏற்பட்டு விடுகிறது. அப்போ இதிலிருந்து பெரியாரையும் அண்ணாவையும் பிரித்து விட்டால் திராவிட கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையில் அவங்க சமாதான பேச்சு எப்படியாவது நடத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி இரண்டு தரப்புமே போய் சமாதான பேச்சு நடத்துகிறாங்க. அப்போ அதே சேலத்தில் ஒரு மாநாடு, இந்த தூத்துக்குடி மாநாடுக்கு அண்ணா போகாமல் ஒரு பிரச்சனை உருவாகுது. அதிலிருந்து அவங்க மனத்தாங்கல் இருக்கிறது. இந்த மனத்தாங்கல் ஏற்படுகிற பொழுது திராவிட நாடு இதழில் ஒரு கதை பாணியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுரை, நாடக பாணியில் ஒரு கட்டுரை எழுதுகிறாரு. அந்த கட்டுரையினுடைய தலைப்பு ராஜபார்ட் ரங்கதுரை அப்படின்னு. அதில் உருவக கதை, பெரியாரை குருமூர்த்தி அப்படிங்கிற பெயர் இன்றைக்கி அரசியல் களத்திலையும் பத்திரிகை உலகிலையும் பிரபலமாக இருக்கிற அந்த குருமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி ரெண்டுலேயே பேருங்கிற அண்ணா தன்னுடைய நாடகத்துக்கு கொண்டு வந்து தான் எழுதின அந்த உருவக கதைக்கு பெரியாரை குருமூர்த்தியாகவும் தன்னை ராஜபாட்டு ரங்கதுரையாகவும் வரித்து கொண்டு ஒரு உருக்கமான கட்டுரையை எழுதுகிறார். அந்த கட்டுரையினுடைய முடிவில் குருமூர்த்தி ராஜபார்ட் தங்கதுரை இந்த கூட்டினுடைய இறுதி கண்ணீர் துளிகள் தான் அப்படின்னு முடிக்கிறார். இந்த கண்ணீர் துளிகள் என்கிற இந்த வாசகம் இருக்குல்ல, அது திராவிட இயக்கத்தில் பெரியார் வந்து அந்த கண்ணீர் துளிகளை கைப்பிடிச்சு தான் அண்ணா வெளியேறிய போது அந்த கண்ணீர் துளிகள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் சொல்லி அவர் கட்டுரைகள்லையும் இங்கே அண்ணாவினுடைய ஃபாலோயர்ஸை அவர் விமர்சிக்கிற போது இந்த கண்ணீர் துளிகள் அப்படிங்கிற இந்த விஷயத்தை சொல்லி தான் அவர் விமர்சனமே பண்ணினார். அப்போ இந்த சூழல் என்பது மீண்டும் ஒரு நெருடல் பெரியார் அண்ணாவிடம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த நிலைப்பாடு இருக்கிற பொழுது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயும் ஒரு இந்தி பிரச்சனை வந்துருச்சு. நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தாறு காலகட்டத்தில் இந்த காங்கிரஸ் அரசாங்கம், இடைக்கால காங்கிரஸ் அரசாங்கத்தில் அவினாசிலிங்கம் செட்டியார்னு ஒரு கல்வி அமைச்சர், அவர் வந்து அரசு பள்ளிகளில் இந்தி கட்டாய பாடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்துடுறார். அப்போ மீண்டும் போராட்ட களத்திற்கு வர வேண்டிய நிலை வந்துருச்சு. திராவிடர் கழகம் கடுமையாக எதிர்த்து ஏராளமான முதல் போராட்டத்தில் முப்பத்தெட்டில் பங்கேற்காத பல தமிழறிஞர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் இந்த போராட்டத்தில் பங்கேற்கிறாங்க. இந்த நாற்பத்தாறு நாற்பத்தேழு காலகட்டத்தில் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது தான் அண்ணா தலைமையில் வந்து ஒரு பெரிய பேரணி, ஆர்ப்பாட்டம், மாநாடு நடக்கும் அப்படிங்கிற போது அங்கே தான் அவருக்கு தளபதி அண்ணா அப்படிங்கிற மாதிரி வருது. இந்த தளபதி அண்ணா திராவிட இதில் வர்ற பொழுது அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டு பெருகுகிறது. இதை மறுபடியும் போய் பெரிய தந்தை பெரியார்கிட்ட போய் அவர் வந்து சுயமாக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு போய் கொண்டு போய் அவர்கிட்ட அண்ணாவுக்கு எதிரான ஒரு தூபம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அவருக்குமே பெரியாருக்குமே அந்த மாதிரியான ஒரு சந்தேகம் எழ தொடங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த காலகட்டத்தில் இவர் தான் தளபதி அண்ணா தளபதி அண்ணான்னு பேச்சு எழுத்து எல்லா இடத்துலையும் வர்ற பொழுது புதுசாக பட்டுக்கோட்டை அழகிரியும் தளபதி அப்படின்னு போடலாம் அப்படிங்கிற மாதிரி குடியரசு பத்திரிகையில் அவருடைய பத்திரிகைகளை எழுத ஆரம்பித்தாங்க. இதை தாண்டி அந்த மன்றாடியார் பரம்பரையில் வந்த ஒரு அர்ஜுனன் என்பவர், அவரையும் தளபதி அர்ஜுனன் அப்படின்னு போடலாம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு தளபதியும் உருவாகிறார். பெரிய தந்தை பெரியாருடைய அண்ணன் ஈவே கிருஷ்ணசாமியினுடைய பையன் ஈவே கி சம்பத்து சம்பத் அவர்களும் இது அண்ணாவோட பயணிக்கிறார். அந்த திராவிட கழக இதில் வந்து சம்பத் அவர்களும் பயணித்து கொண்டிருக்கிறார். அவரையுமே ஒரு கருஞ்சட்டை படை அப்படின்னு சொல்லி உருவாக்கி அதில் கருஞ்சட்டை படை தளபதினு ஈவிகே சம்பத்தை போட்டுறாங்க. அண்ணா என்கிற அந்த ஒரு தளபதிக்கு எதிராக ஒரு நான்கு தளபதிகளையும் கொண்டு வந்துடுறாங்க. அப்போ இந்த கருஞ்சட்டை படை அப்படிங்கிறது வந்து திராவிட கழகத்திலே உறுப்பினர் முதல் நிர்வாகிகள் வரையிலும் எல்லோரும் கருப்பு சட்டை அணிய வேண்டுங்கிறது தான் பெரியாருடைய அறிவிப்பாக இருக்கிறது. அதை அண்ணா ஏற்கலை. ஒரு அமைப்பு, ஒரு தொண்டர் படை, அந்த கருஞ்சட்டை படை, அவர்கள் மட்டுமே கருப்பு உடை அணியட்டும், மற்ற நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லோருமே நம்ம சாதாரண இதில் இருப்போம், ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று வருகிற பொழுது கூட அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு உடனே நான் ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவுக்கு எதிராக Annadurai சொல்கிறதா, அதெல்லாம் முடியாது, எல்லோரும் கருப்பு சட்டை தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அது தொடர்பாக அந்த கருப்பு சட்டை மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க. கருப்பு சட்டை மாநாடு நடத்துகிற போது அண்ணா கருப்பு சட்டை போடாமல் தான் வருவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில் எல்லோரும் அந்த மாநாட்டுக்கு அண்ணா வந்து வெள்ளை உடையில் தான் வருவார், அண்ணா கருப்பு சட்டை வேண்டாம் என்று அவர் மறுதளித்ததுனால எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அண்ணா வந்து என்ன பண்ணாருன்னா அந்த மாநாட்டுக்கு மழை மறுன்னு கருப்பு சட்டையோடு வர்றார். என்னென்னா அண்ணாவுடைய உருவம் தெரியும், மிக குள்ள உருவம். நாவலர் நெடுஞ்செழியன் மிக உயரமான உருவம். அவர் எனக்கு இதுக்குன்னு போய் கருப்பு சட்டை வாங்காட்டி என்னன்னு சொல்லிட்டு நாவலருடைய அந்த கருப்பு சட்டையை வாங்கி போட்டுட்டு வந்தாராம். காலு முட்டிக்கு கீழே தொலை தொலைன்னு இருந்திருக்கு. அண்ணா பார்த்து எல்லோருமே கருப்பு சட்டை அணிய வேண்டும் என்பதற்காக அவசரமாக நாவலருடைய சட்டையை எடுத்து போட்டு வந்துட்டாருன்னு அப்போ எல்லாருமே வேடிக்கையாக பேசியிருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த பிரிவினை இப்படியே போனால் நமக்கு சரியாக வராது, எனவே அண்ணாவும் பெரியாரும் இணைந்து இந்த திராவிட கழகத்தில் பயணிக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தில் ஒரு மாநாடு போடுறாங்க. இந்த சேலம் மாநாட்டின் போது தான் பேரறிஞர் அண்ணா தலைமையில் மாநாடு அப்படின்னு சொல்லி திராவிட கழக மாநாடுன்னு அறிவிச்சுட்டு அதில் ஒரு பதிவு இருக்கும், சாரட் வண்டியில் அண்ணாவை உட்கார வச்சு பெரியார் நடந்தே அவரை அழைச்சிட்டு போனார் அப்படிங்கிற மாதிரிலாம் பழைய படங்களோட குறிப்புகள் நம்ம திராவிட இயக்க வரலாறுல அதை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அண்ணா மீது ஒரு ஈர்ப்பு. அண்ணாவினுடைய பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அவருடைய திறமை, மக்களை ஈர்க்கிற பாங்கு அவரை புறக்கணித்து விட முடியாது என்கிற எண்ணத்தையும் உணர்வையும் பெரியாருக்கு கொடுத்துருது. உடனே அவருக்கு சிறப்பு சேர்த்து அந்த மாநாட்டில் பெரியார் பேசுகிறப்போ சொல்கிறாரு, மிக திறமையானவர், பேச்சாற்றல் எழுத்தாற்றல் இருக்கிறவர், நீங்கள் எல்லோரும் விரும்புகிற அண்ணாதுரையிடம் நான் பெட்டி சாவியை கொடுத்துட போகிறேன், திராவிட கழகத்தினுடைய ஒட்டுமொத்த பொறுப்பையும் அண்ணாட்ட ஒப்படைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி பெரியார் சொன்னார். பயங்கர அப்ளாஸ், கைதட்டல். ஆனால் நடந்தது என்னென்னா, பொட்டிச்சாவியும் கொடுக்கல, தீகா நிர்வாகத்தையும் கொடுக்கல. அது எங்கே போச்சுன்னா மணி அம்மையார்ட்ட போயிடுச்சு. இந்த நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு காலகட்டங்களில் பெரியார் வந்து தனக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை அவர்கிட்ட இருந்திருக்கு. ஸோ அது வந்து பொதுவெளிகளில் தெரியலை. இப்போ இந்த சூழலில் நம்ம இன்னொரு தகவலும் இதில் பதிவு பண்ணிடணும். மிகப்பெரிய அளவில் முரண்பாடு எங்கே வருதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்திய சுதந்திரம். இந்த இந்திய சுதந்திர நாளை உலகமே, இந்தியா முழுவதுக்கும் இந்தியாவை தாண்டி வாழுகிற இந்தியர்களுமே கொண்டாடி கொண்டிருக்கிற நிலையில் கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் பெரியார் வந்து இது நமக்கு விடுதலை நாள் இல்லை, துக்க நாள் அப்படிங்கிற மாதிரி அறிவித்து தன்னுடைய குடியரசு பத்திரிகையில் எழுதிடுறார். பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு கோபம், இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும்னா இத்தனை ஆயிரக்கணக்கான பேர் போராடி வர்றாங்க, இவ்வளவு காலமாக இருநூறு ஆண்டுகளாக போராடி கிடைத்தது, எனவே இது எப்படி துக்க நாள்னு பெரியார் அறிவிக்கலான்னு சொல்லி தன்னுடைய அந்த திராவிட நாடு ஏற்றில் இது கொண்டாடப்பட வேண்டிய நாள், துக்க நாள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக பெரிய கட்டுரைகள் வந்துட்டு. இப்போ பெரியார் ஆதரவாளர்கள், அண்ணா ஆதரவாளர்கள் இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி பெரியார் கருத்து தவறுன்னு சொல்லி திராவிட நாடுலையும், விடுதலை குடியரசில் வந்து பெரியாருக்கு ஆதரவாகவும் அண்ணாவுக்கு எதிராகவுமே கருத்துக்கள், அறிக்கைகள், கட்டுரைகள் வருது. இப்போ மீண்டும் ஒரு முரண்பாடு, ஒரு நிலை, ஒரு ஒரு முரண்பாடான நிலை, ஒரு உரசனான நிலை வந்து பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் ஏற்பட்டுருது. இப்போ இதை பயன்படுத்தி அண்ணாவை எப்படியாவது வெளியேற்றினதாங்க சரியாக இருக்கும், உங்களுக்கு அவர் சரிப்பட்ட வர மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சில மூத்த பிரமுகர்கள் காலமெல்லாம் பெரியாரோடு அணிவகுத்து பெரியார் என்ன சொன்னாலும் சரி என்று அவரோடே பயணித்தவர்கள் அப்படிப்பட்ட ஒரு கான்செப்டை சொல்லிடுறாங்க. இப்போ நாற்பத்தி ஏழில் இந்த இந்த பிரச்சனை உருவானது என்பது மீண்டும் ஒரு பெரிய உரசலை வருது. அப்புறம் அப்படியே நாற்பத்தெட்டு காலகட்டத்தில் தான் இந்த திருமண விஷயங்கள் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தான் அது மணியம்மையாரை வந்து இவர் தன்னுடைய உதவியாளராக வச்சிருக்கிறாரு, இவரையே மனம் முடிச்சிருவாருங்கிற மாதிரியான ஒரு போக்கு இருக்குது. ஸோ இந்த போக்கு சரியானது இல்லைன்னு சொல்லிட்டு அரசல் புரசலாக அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது தந்தை பெரியார் வந்து திருவண்ணாமலையில் மூதறிஞர் ராஜாஜியை சந்தித்து இது தொடர்பாக பேசியிருக்கிறார். பேசி ராஜாஜி பச்சை கொடி காட்டிட்டார், உங்களுக்கு எது சரின்னு படுதோ அது பண்ணுங்க, இதில் கட்சியில் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவான், பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த தகவல் தெரிஞ்சதுமே திராவிட கழகத்திலே பயணிக்கிற பல மூத்த தலைவர்கள் கேட்குறாங்க, இப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது, நீங்கள் ராஜாஜியை என்ன பேசுகிறீங்க, ராஜாஜி என்ன சொன்னார்? அவர் வெளியில் சொல்லலை, குடியரசு பத்திரிகை எழுதினார், அது என்னுடைய தனிப்பட்ட விவகாரம், அதுக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அது தொடர்பாக யாரும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஆனாலும் கூட இந்த போக்கு என்பது நாம் காலங்காலமாக எதை பிரச்சாரம் செய்து வந்தோமோ அதற்கு முரணாக ஒரு திருமணத்தை, எழுபத்தி ஒரு வயது அப்போ தந்தை பெரியாருக்கு, மணியம்மைக்கு இருபத்தாறு வயசு. இப்போ இவ்வளவு ஒரு ஒரு இளம் பெண்ணை இவ்வளவு பெரிய முதியவர் திருமணம் முடிப்பது என்பது பகுத்தறிவுக்கும் சுயமரியாதைக்கும் ஒப்பாத செயல். இதை கட்சியின் தலைவரே செஞ்சால் நாங்கள் எங்கே போய் முகத்தை வச்சுக்கிறது, எப்படி பொதுமக்கள்கிட்ட போய் நாங்கள் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு குழு போகிறாங்க. ஐயா வேண்டாம், அந்த முடிவை மாற்றுங்க, அவங்க கடைசி வரைக்கும் உங்கள் உதவியாளராகவே இருக்கட்டும், நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாட்ட பொட்டிசாவியை நிர்வாகத்தை ஒப்படைங்க, அவர் மிகச்சிறந்த நிர்வாகியாக இருந்து தலைவராக இருந்து இந்த திராவிட கழகத்தை உங்களுக்கு பின்னாலும் அவர் வழி நடத்துவார் அப்படின்னு பேசி பார்க்குறாங்க. முடியலை. அவர் உறுதியாக இருந்துட்டார். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன், ஒம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அந்த ரெஜிஸ்டர் பண்ணி திருமணத்தை முடிச்சிடுறாரு. உடனே திராவிட கழகத்தில் பயணித்த பேரறிஞர் அண்ணா உள்ளிட்ட சம்பத் உள்ளிட்ட நாவலர் மதியழகன் எல்லோருக்குமே மிகப்பெரிய கோபம், ஆத்திரம். ஒரு மாதமாக இது தொடர்பாக பேசுகிறாங்க. இனி வந்து திராவிட கழகத்தில் பயணிப்பது என்பது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து நாம் ஏதாவது தனியாக பண்ணியே ஆகணும் என்கிற கட்டாயம் வந்த பொழுது தான் அண்ணா அவர்கள் இந்த திராவிடர் முன்னேற்றக் கழகம், திராவிட, அது திராவிடர் கழகம், இது திராவிட முன்னேற்றக் கழகம், அப்படி ஒரு அமைப்பை நாம் தொடங்கிடுவோம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி அதிகாரப்பூர்வமாக திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற அரசியல் கட்சியை பேரறிஞர் அண்ணா ஆரம்பித்தார். தொடர்ந்து அடுத்த பதிவில் மேலும் பல சம்பவங்களை பேசுவோம். நன்றி, வணக்கம்.